வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் தமிழ் சினிமாவின் வழக்கமான பாதையை விட்டு விலகி சமூகத்தின் ஆழமான கேள்விகளை தொட்ட ஒரு புதிய முயற்சி பத்தி தான் நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாகி நிறைய விவாதங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உருவாக்குன Dude படத்தோட ஒவ்வொரு அம்சத்தையும், அதோட பலம், பலவீனம், சமூக தாக்கம்னு எல்லாத்தையும் ஒரு முழுமையான விரிவான விமர்சனமா பார்க்கலாம் வாங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க உயிர் கொடுத்து காதலிக்கிற ஒரு உறவு, ஆனா சமுதாயம் அதை தவறுன்னு சொல்லும்போது என்ன நடக்கும்? கலாச்சாரம், குடும்பம், தனிமனித சுதந்திரம்னு இந்த மூன்றுக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் வெடிச்சா நீங்க எந்த பக்கம் நிப்பீங்க? இந்த மாதிரியான ஆழமான கேள்விகளை தைரியமா தொட்டிருக்க ஒரு படம் தான் Dude. இது வெறும் ஒரு பொழுதுபோக்கு படமாக மட்டுமில்லாமல் ஒரு சமூக கண்ணாடியாகவும் வந்திருக்கு. கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் Pradeep Ranganathan, Mamitha Baiju, Sarath Kumar நடிப்பில் வந்த இந்த படத்துக்கு ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பிரதீப் தன்னோட தனித்துவமான நடிப்பு, மமிதாவோட இயல்பான வெளிப்பாடு, Sarath Kumar சாரோட அனுபவம்னு இந்த கூட்டணி படத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனா இந்த ஆழமான சமூக கருத்துக்களை ஒரு கமர்ஷியல் படத்துக்கான ஃபார்முலாவுக்குள்ள கொண்டு வரும்போது படத்தோட நோக்கம் எந்த அளவுக்கு பார்வையாளர்களை சென்றடைஞ்சதுங்கிறது தான் இப்ப நாம அலச போற விஷயம். முதல்ல படத்தோட கதைய யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவாக பார்ப்போம். அகன் அப்படிங்கிற Pradeep Ranganathan மற்றும் குரல் அப்படிங்கிற Mamitha Baiju என்ற இரு கதாபாத்திரங்களை சுற்றி இணகிறது. இவர்கள் இருவரும் உறவு முறையில் அண்ணன் தங்கைகள். ஆனா காலப்போக்கில் இவர்களுக்கிடையில காதல் உணர்வு உருவாகுது. உறவுக்குள்ள காதல்ங்கிறது நம்ம சமூகத்தில் இன்னும் ஒரு டேபு ஆகவே பார்க்கப்படுது. இந்த இடத்துல தான் படம் காதல் சுதந்திரம், கலாச்சாரம், தனிமனித சுதந்திரம், சாதிய பாகுபாடு, பாலின சமத்துவம்னு பல ஆழமான கேள்விகளை தொடுக்குது. இந்த உறவை சமூகம் எப்படி பாக்குது? குடும்பத்தினரோட எதிர்ப்புகள் என்ன? நண்பர்களோட ஆதரவு எப்படி அமையுது? இந்த போராட்டத்துல Sarath Kumar சார் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வராரு. அவர் ஒரு பக்கம் அகன் மற்றும் குரலின் உறவுக்கு ஆதரவு தெரிவிப்பது போலவும், மறுபக்கம் தன்னோட சொந்த லாபங்களுக்காக அவர்களை பயன்படுத்துவது போலவும் இரு மாறுபட்ட பக்கங்களை கொண்டிருக்கிறார். சமூகத்தின் அழுத்தம், தனிமனித சுதந்திரம் மற்றும் உறவுகளுக்குள்ளான சிக்கல்கள் இந்த கதைக்களத்தை ஒரு சுவாரஸ்யமான பயணமா மாத்துது. அகன் குரல் தங்கள் காதலை நிலைநிறுத்துறாங்களா? சமூக கட்டுப்பாடுகளை உடைச்சு வெற்றி பெறாங்களா? இந்த கேள்விகளுக்கு படம் எப்படி பதில் சொல்லுதுங்கிறது தான் Dude படத்தோட மொத்த கதை. சரி, கதை கேட்கவே ரொம்ப ஆழமா பிரம்மாண்டமா இருக்கு. திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ்கள் என்னென்னு ஒண்ணு ஒன்னா பார்ப்போம்.
முதலாவது, தைரியமான சமூக பார்வை. Dude படத்தோட மிகப்பெரிய பலம் அது தொட்டிருக்கும் சமூக கேள்விகள். நாம் விரும்பியவங்களை காதலிக்க நமக்கு உண்மையான சுதந்திரம் இருக்கா? திருமணம்ங்கிறது காதலை விட பெரியதா? சமூக அழுத்தம்ங்கிறது ஒரு காதலையோ தனிமனித சுதந்திரத்தையோ எந்த அளவுக்கு பாதிக்கும்? இந்த மாதிரியான கேள்விகளை ஒரு கமர்ஷியல் படத்துல தைரியமா கேட்கறது சாதாரண விஷயம் இல்ல. Tamil Cinema பல ஆண்டுகளாகவே இந்த காதல் மற்றும் திருமண சுதந்திரம் தொடர்பான பிரச்சனைகளை பேசியிருந்தாலும், Dude அதை ஒரு புதிய கோணத்தில், குறிப்பாக உறவுக்குள்ளான காதலும் அதற்கான சமூக அங்கீகாரம் அல்லது மறுப்பு பற்றி பேசுவது ஒரு துணிச்சலான முயற்சி. உதாரணமா, அகன் தன்னோட நண்பனை தன்னோட முன்னாள் காதலியை பற்றி தவறா பேசும்போது கண்டிக்கிறான். அப்புறம் பெண்களின் தேர்வுக்கு நாம மரியாதை கொடுக்கணும்னு அவன் ஒரு நீண்ட உரையை கொடுக்கறான். இந்த காட்சிகள் படம் சமூக பொறுப்புணர்வோட செயல்பட முயற்சிக்கிறதுங்கிறத காட்டுது. இது வெறும் வசனமாக மட்டுமில்லாமல் அந்த கதாபாத்திரத்தின் செயல்பாடுகளில் இந்த சமூக நீதி வெளிப்படும் போது அது ஒரு வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது, கீர்த்தீஸ்வரனின் தனித்துவமான இயக்கம் மற்றும் நடிகர்களின் அர்ப்பணிப்பு. இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் படத்துக்கு ஒரு வேக்கி இன்ஃபெக்ஷியஸ் எனர்ஜி, வேடிக்கையான கவர்ச்சிகரமான ஆற்றலை கொடுத்திருக்காரு. படம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஒரு வேகமான வித்தியாசமான தொனியை பயன்படுத்துது. இது படத்துக்கு ஒரு தனித்துவமான அடையாளம் கொடுக்குது. விமர்சனம் சொல்ற மாதிரி படத்தோட தொடக்க காட்சி படத்தோட மொத்த தொனியையும் அழகா செட் பண்ணுது. அது ஒரு ஃபென்டாஸ்டிக் கோல்ட் ஓபன். நடிகர்களை பற்றி சொல்லணும்னா, Pradeep Ranganathan அகன் கதாபாத்திரத்திற்கு தன்னோட சிக்னேச்சர் எனர்ஜியையும் இம்ப்ரெசிவ் கான்ஃபிடென்ஸையும் கொடுத்திருக்காரு. அவரோட quirky sleight of hand mannerisms கதாபாத்திரத்துக்கு ஒரு கூடுதல் கவர்ச்சியை கொடுக்குது. மமிதா பைஜுவும் குரல் கதாபாத்திரத்தில் தன்னோட இன்வால்வ்டு பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்காங்க. பல முறை அழற காட்சிகளில் பார்வையாளர்களை அந்த கதாபாத்திரத்தோட இணைக்க முயற்சி செஞ்சிருக்கார். Sarath Kumar சார் இந்த படத்துல ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ரொம்ப நாள் கழிச்சு அவரை இவ்வளவு இன்ஃபெக்ஷியஸ் அண்ட் பிளேஃபுல் எனர்ஜியோட திரையில பாக்குறது சந்தோஷமா இருக்கு. சில காட்சிகள்ல அவர் தன்னோட கதாபாத்திரத்தோட டார்க்கர் பக்கத்தையும் வெளிப்படுத்துறார். விமர்சனம் சொல்ற மாதிரி ஒரு சில நொடிகள்ல தன்னோட பிளேஃபுல் எனர்ஜில இருந்து டார்க்கர் ஷேடுக்கு மாறி பார்வையாளர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குறார். அவரோட நடிப்பு கதாபாத்திரத்துக்கு ஒரு ஆழத்தையும் எதிர்பார்க்காத திருப்பங்களையும் கொடுக்குது. சரி, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் படத்துல சின்ன சின்ன கீறல்கள் இல்லாம இருக்குமா? சிலருக்கு குறையா தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, படத்தோட மிகப்பெரிய பலவீனம் தொனி தடுமாற்றம். இதுதான் Dude படத்தோட மிகப்பெரிய ஜிம் ஜிம்கா. காட்சிகள் ஒன்றோடொன்று கலந்து உணர்ச்சிகள் வேகமா மாறி மாறி வருது. இந்த படத்துல ஒரு காட்சியில் வரும் உணர்ச்சி அடுத்த காட்சியிலேயே முற்றிலும் வேறாக மாறிவிடுது. விமர்சனம் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உவமானத்தை சொல்லுது பாருங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல ஒவ்வொரு ரீலும் ஒரு உணர்வு கொடுக்கும். அதே மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நிரந்தரமான உணர்வை நம்ம படத்தோட கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போக முடியலன்னு.
இந்த உவமானம் படத்தோட பிரச்சனையை சரியா விளக்குது. ஒரு படம் ஒரு உணர்வை பார்வையாளர்களிடம் ஆழமா பதிய வைக்க வேண்டும். ஆனால் Dude அந்த முயற்சியில் சறுக்கிடுச்சு. ஒரு சீரியஸான காட்சிக்கு நடுவுல வலுக்கட்டாயமா காமெடி திணிக்கிறதால அந்த காட்சியோட முக்கியத்துவமே அடிபட்டு போகுது. ரெண்டாவது, திரைக்கதை மற்றும் இசையின் தடுமாற்றம். படத்தோட திரைக்கதை கதாபாத்திரங்களுக்கு ஆழத்தை கொடுக்க தவறிடுச்சு. அகன் மற்றும் குரலின் உறவு பரிணாமங்கள் ஒரு பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் கணக்காகவே இருக்கு. அவர்கள் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்கிறதுக்கான ஆழமான காரணங்கள் சொல்லப்படல. விமர்சனம் சொல்ற மாதிரி, "The story and the actors deserved better." கதையும் நடிகர்களும் இன்னும் சிறந்த திரைக்கதைக்கு தகுதியானவர்கள்னு இந்த முதலாவது துணி தடுமாற்றம் பிரச்சனையை சுட்டிக்காட்டுது. கட்டுப்படுத்த முடியாத காமெடி பாய்ச்சல்கள் படத்தின் மூடை உடைத்து விடுகிறது. இசையமைப்பாளர் சாய் அபியங்கரின் இசை படத்தோட வேக்கி டோனுக்கு ஒத்து போனாலும், விமர்சனம் சொல்ற மாதிரி it quickly gets overwhelming, சீக்கிரமே அதிகமாயிடுதுங்கிறது தான். அதிகப்படியான இசை சில இடங்களில் காட்சிகளை ஓவர் பவர், மிகைப்படுத்த முயற்சி செய்கிறது. சாய் இசை பற்றி புரிஞ்ச அளவுக்கு கதை சொல்றத பத்தியும் புரிஞ்சுக்கணுங்கிற விமர்சனம் இதை தான் சுட்டிக்காட்டுது. பின்னணி இசை காட்சிகளை மேம்படுத்துவதற்கு பதிலாக சில இடங்களில் தனக்குரிய ஒரு தனி உலகத்தில் இயங்குவது போல உணர்வு ஏற்படுது. சோ இந்த Dude படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு ஜாலியான, லைட்டான, ரெண்டு மணி நேரம் டைம் பாஸ் பண்றதுக்கான ஒரு கமர்ஷியல் மசாலா படம்னு எதிர்பார்த்து போனா, ஒருவேளை உங்களுக்கு Dude படம் கொஞ்சம் பொறுமையை சோதிக்கலாம். ஆனா நீங்க ஒரு புதுமையான கதைக்களத்தை, தைரியமான சமூக கருத்துக்களை, வித்தியாசமான காட்சிப்படுத்தலை மற்றும் நடிகர்களின் சிறப்பான நடிப்பை ரசிக்க விரும்புபவராய் இருந்தால் இந்த Dude படத்தை பார்க்கலாம். படம் ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்திருந்தாலும் அதை சரியான முறையில் செயல்படுத்த தடுமாறிடுச்சு. ஆனாலும் ஒரு புதிய முயற்சிங்கிறதால ஒரு முறை இதை பார்க்கலாம். இந்த மாதிரி முயற்சிகளை நம்ம ஆதரிக்கும் போதுதான் தமிழ் சினிமாவில் புதுமையான கதைகளும் சமூக பொறுப்புணர்வு கொண்ட படைப்புகளும் இன்னும் நிறைய உருவாகும். நம்ம Cine Flash Tamil channel rating ஐந்து ஸ்டாருக்கு ரெண்டு புள்ளி ஐந்து ஸ்டார். எதுக்கு இந்த ரெண்டு புள்ளி ஐந்து stars? One point zero star சமூக நோக்கமும் நல்ல எண்ணங்களும். இது படத்தோட அடிப்படை ஆன்மா. பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் இயக்குனரின் தனித்துவமான காட்சிப்படுத்தல் பணி, ஒரு புதிய குரல். One point zero star Pradeep, Mamitha, குறிப்பாக Sarath Kumar ஆகியோரின் சிறப்பான நடிப்பு. இவங்க தான் படத்துக்கு உயிரூட்டி இருக்காங்க. குறைகளுக்காக கழிக்கப்பட்டவை: தொனி தடுமாற்றம், சிரிக்க வைக்க தவறுதல், இசையின் மிகைப்படுத்துதல், வில்லன் கதாபாத்திரம் பலவீனமாக இருந்தது, திரைக்கதையின் ஆழமின்மை, காட்சி அமைப்புகளின் பொருத்தமின்மை போன்ற குறைகளுக்காக மீதி ரெண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்கள் கழிக்கப்பட்டு மொத்தமாக ரெண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்கள் வழங்கப்பட்டுள்ளது. சரி மக்களே, நீங்க இந்த Dude படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.